Sairam. Best review competition, அதாவது சிறந்த விமர்சனம் எழுதுபவர்களுக்காக ஒரு போட்டி. ஷிரடி சாய்பாபா வாழ்க்கை பற்றி ஒரு கழுகு பார்வை என்ற தலைப்பில் நான்கு வீடியோக்கள் போட்டுள்ளேன். அதில் சிறந்த விமர்சனம் எழுதுபவர்களுக்கு பரிசுகள் காத்திருக்கிறது. என்னென்ன பரிசுகள் பாபா உங்களுக்காக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வேண்டுமா? பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான திரிம்பகேஸ்வரர் சிவன் கோயிலிலிருந்து வரவைக்கப்பட்ட நந்தியுடன் கூடிய ஒரு சிறு சிவலிங்கம் மற்றும் திருச்செந்தூர் சாய்பாபா கோயிலில் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்யப்படும் உதி பிரசாதம். அது மட்டுமல்ல, உங்களுக்காக ஒரு சர்டிபிகேட்டும் வழங்கப்படும். இதற்கான கடைசி தேதி ஏப்ரல் ஆறு. உங்கள் விமர்சனங்களை ஐந்து வரிகளுக்கு மேல் இருக்க வேண்டும். தமிழில் அல்லது ஆங்கிலத்திலோ எழுதி இன்ஸ்டாவில் அல்லது ஜிமெயில் பண்ணலாம். போனில் டைப் பண்ண முடியாதவர்கள் ஒரு பேப்பரில் எழுதி போட்டோ எடுத்தும் அனுப்பலாம். ஓகே, போட்டியில் கலந்து கொள்ளுங்கள், பரிசை வெல்லுங்கள், சாயருள் பெறுங்கள். சாய்ராம்.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
மழை, பாபா வந்து மழையை கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அது ஒரு அத்தியாயத்துல வரும். ரொம்ப மழை புயல் அடிக்கும் போது மக்கள் எல்லாம் பாபா கிட்ட போய் வேண்டுறாங்க. வே வேண்ட மீன்ஸ் பாபா கிட்ட போய் போடுறாங்க, பாபா காப்பாத்துங்கன்னு போய் அவருடைய இடத்துல அந்த மசூதியில போய் நிக்கிறாங்க. நிற்கும் போது பாபா என்ன பண்றாரு, அவர் தான் ஹீரோவாச்சு. அவர் அவருடைய இந்த சட்காவை வெளியில கொண்டு வந்து ஏய் அப்படின்ட்டு அங்க வந்து அப்படி சொல்லுவாரு. அவரு இந்த மழையெல்லாம் பார்த்து நில்லு அப்படிங்கிற மாதிரில ஆஹ் சொன்ன பிறகு மழை நின்றும் அங்க. உண்மையாவே எனக்கு வந்து எல்லா நேரமும் இந்த பாம்பேலேருந்து நான் சென்னைக்கு போகிற நேரம்லாம் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இந்த இதுதான் கான்செப்ட் இருக்கும் நார்மலாக. நிறைய பேர் மழை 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 எப்படி நீ வருவ, ஃப்ளைட்டு வேற ஓடாது. நான் எதுக்குமே இது பண்ணுறது இல்லை, பாபா இருக்காரு. இப்போ ரீசெண்ட்லி கூட அப்படிலாம் ஆகாதான் செஞ்சுது. பாபா இருக்காரு, அவர் பார்த்துக்கிடுவார். அவர் தான் மழையை கண்ட்ரோல் பண்ணுறவரை. பாபா எல்லா நேரமும் என்னை அந்த நேரம் பாதுகாத்திருக்காரு. ஒண்ணு, நான் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாலே மழை நின்றோம், அதர்வைஸ் நான் வந்துட்டு போன பிறகு மழை பெய்யும். இது எல்லா நேரமும் நடந்திருக்கு. இது ஒரு முக்கியமான இன்சிடென்ட். இது இது வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்து பாபா மழையெல்லாம் கண்ட்ரோல் பண்றவர், ஃபயரை கண்ட்ரோல் பண்றவர். அதனால சில விஷயங்கள் எனக்கு அந்த ஒரு இது உண்டு, பாபா காப்பாத்துவாரு, அந்த மழையை கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. இது எனக்கு ஒவ்வொரு நேரமும் நடந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ரீசென்ட்லி சென்னையில ரொம்ப, சென்னை தமிழ்நாடு ஃபுல்லும் மழை பெஞ்சுது. எங்க திருச்செந்தூர் ஏரியால கூட ரொம்ப மழை பெஞ்சுது. அப்ப அந்த திருச்செந்தூர் சாய்பாபா கோயில்ல வந்து அதை சுற்றி தண்ணியாக ரொம்ப ஆயிடுச்சு. அந்த எங்கள் அந்த செல்வமுருகன் அண்ணாச்சி கூட அவங்க தான் நடத்த அந்த அவங்களுடைய கோயில் அது. ஸோ அவங்க வந்து ரொம்ப மழையாக இருக்குன்ட்டு நிறைய பேர் மடத்தில் போய் இருக்க போயாச்சு. அப்போ அடுத்த நாள் ரொம்ப மழை பெஞ்சுதுன்னா அப்புறம் திருப்பி அவங்களும் மடத்தில் தான் போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் கூட நினச்சேன், பாபா இப்படி கோயில்லையே அவங்க உங்களுக்காகவே கோயிலாக நடத்திட்டு இருக்காங்க, அவங்களே வந்து பாபா கோயிலில் தண்ணி சூழ்ந்துட்டுன்ட்டு அவங்க மடத்தில் போய் தங்குறாங்கன்னா உலக ஊர் என்ன சொல்லும்? மற்றவங்க பண்ணால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பாபா கோயிலில் இருந்து ஒன்று நடந்துச்சுன்னா பாபா என்ன பண்ணாரு, பாபா கோயிலில் பாபா ஒன்றுமே பண்ணலையே, பாபா கோயில் நடத்துகிறவங்களே இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு தான் நான் நினச்சேன். பாபா அதனால பாபா ப்ளீஸ் அப்படின்ட்டு நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் அப்போ எனக்கு சடனாக எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, பாபாவே அது ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னால் கூட நான் சொல்லலை அவங்கள்ட்ட. அப்போ நான் சொன்னேன், பாபா வந்து சாய் சரித்திரால கொடுத்துருக்காரு, அவர் வந்து மழையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். எனக்கே நிறைய நேரம் அது நடந்திருக்கு. அப்போ ஆக்சுவலாக அங்கன்ட்டு இல்லை, மொத்தத்திலேயே மழை வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், அடுத்த நாள் இன்னும் ஜாஸ்தியாயிரும் தான் நியூஸ்லலாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் நம்ம வந்து பாபா கண்டிப்பாக மழையை கண்ட்ரோல் பண்ணுவார், அதனால நீங்கள் நம்ம பக்தர்கள் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பாங்க, ஸோ அதில் போடுங்க, பாபா கிட்ட வேண்டி நம்மளுக்கு நாளைக்கு மழை நின்றணும், நாளைக்கா எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த மெசேஜ்லாம் இருக்குது. ஸோ அந்த அண்ணாச்சி அந்த மெசேஜ் போட்டு ப்ரேயர் பண்ணுங்க எல்லான்ட்டு ஒரே நேரத்தில் ப்ரேயர் பண்ணாங்க. உண்மையாகவே மழை வந்து நின்றுட்டு. அப்போ அடுத்த நாள் அவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க, இப்போ மழை நின்றுடுச்சு, கொஞ்சம் மேகமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், மேகமாக இருக்கிற பட்சத்தில் மழை திருப்பி வந்துடக்கூடாது, யாரையும் வரும் வரும்னு சொல்லி சூரியனை வேண்டணும், நீங்க சூரியன் வரணுங்கிற நினைங்க, பாபா கிட்டையும் அதை நினைங்கன்னா உண்மையாவே அவங்க வேண்டவர் திருப்பி சூரியனே வந்துடுச்சு. இந்த கான்செப்ட் எத்தனை பேருக்கும் தெரியும் தெரில. ஏன்னா நான்லாம் வந்து ஆஹ் மழை அங்கே சென்னையில கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுன்னா இங்கேருந்து கிளம்புறதுக்கு ஒரு நாள் முன்னால நான் சூரியனை பார்த்துருவேன், சூரிய பகவானை. ஆஹ் அதனாலதான் நம்ம நவக்கிரகங்கள்லாம் கூட வைக்கிறோம். ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் வந்து ஒரு எதையுமே நம்ம ஒரு உருவ வழிபாடா இருக்கும்போது நம்மளுக்கு அதுல ஒரு லிங்க் கனெக்ஷன் வந்து கிடைக்கும். அப்ப நான் எப்பவுமே சூரிய பகவானை பார்த்துட்டு தான் போவேன். நான் பா சூரிய பகவானே அங்க கொஞ்சம் சென்னையில வந்து தலை காமிங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் போறது மழையெல்லாம். ஏன்னா சூரியன் வந்தா தானே மழையும் எனக்கு கொஞ்சம் நிற்கும் அப்படிங்கிற கான்செப்ட் என்னுடைய கான்செப்ட் வந்து. நான் பௌர்ணமி டைம்ல நிலாவை பார்ப்பேன், வானத்தை பார்ப்பேன். என் பொண்ணுக்கு முதல்ல வித்தியாசமா இருக்கும், அவகிட்டையுமே அந்த கான்செப்ட் நான் பழக்கி விட தான் சரி, ஏய் சூரியன்ட்ட சொல்லிடி, சந்திரன்ட்ட சொல்லு, அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் பிரபஞ்சம், ஸோ அவங்கள்ட்டலாம் நம்ம பேசணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அவளுக்கும் சின்ன பிள்ளைகளுக்கும் நம்ம பழக்க பழக்க தானே அது கான்செப்ட் புரியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். சப்போஸ் இப்போ நம்மளுக்கு தமிழ்நாடே ரொம்ப அனலாக வேற இருக்கு, உங்களுக்கு எங்கேயாவது வெளியில போக வேண்டியது இருக்கு அர்ஜென்ட்டு, ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்கு தாங்க முடியாதுன்னா நீங்கள் சொல்லி பாருங்க, சூரிய பகவானே எனக்கு ரொம்ப வெயிலாக இருக்கு, கொஞ்சம் உங்களுடைய அனலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்களேன்னு சொன்னால் உண்மையாகவே சூரிய பகவான் உங்களுக்காக இறங்கி வருவார். மழை ரொம்ப பறிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா வர்ண பகவான்கிட்ட வேண்டுங்க. எல்லாமே சேர்த்து பாபாவை சேர்த்துக்கிடணும். பாபா நீங்களும் சேர்ந்து அனுக்கிரகம் பண்ணும்போது பாபா நம்மளுக்கு அது கூட வருவார். இது எனக்கு நிறைய நேரம் நடந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நான் எல்லா இதுலேயுமே நான் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொன்னாலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு பாடம், ஒரு மாரல் நான் சொல்லிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க அப்படிங்கிறது தான். இன்னும் ஒரு ரெண்டு இன்சிடென்ட், முக்கியமான ரெண்டு இன்சிடென்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, குருவாயூரப்பர் மேல பாடின நாராயணியம், நம்ம நாராயண பட்டதிரி பாடினதாக நான் போன தடவை நான் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கும் இங்கேயும் ஒரு அத்தியாயத்திலேயும் ஒரு இது உண்டு நாராயணருடைய இது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் சொல்ல போகிற ரெண்டு கான்செப்ட், ஒன்று நாராயணர் சம்மந்தப்பட்ட கான்செப்ட், ஒன்று அம்மன் சம்மந்தப்பட்ட கான்செப்ட். ஸோ இவங்கெல்லாம் கூட பாபாவுடைய இதில் வந்து வர்றாங்க எல்லாருமே வந்து. அந்த அளவுக்கு பாபா வந்து ஒரு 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 தனித்துவம் வாய்ந்த ஒரு மகான் ஆக்சுவலா. ஸோ அது என்னது, அதே மாதிரி வேண்டு சொல்ல முடியாது, ஆனா அதை படிக்கும் போது எனக்கு அப்படி தோணுச்சு. இப்ப நாராயண பட்டதிரி க கதை வந்து லைட்டா நம்ம வந்து பார்த்தோம்னா, அவர் குருகுல வியாதி அவர் வாங்கிக்கிடுவாரு. சிம்பிளா நம்ம வந்து சொல்றேன். ஸோ அவருக்கு அதனால நடக்க முடியாது, அங்க திரும்ப முடியாது, இங்க திரும்ப முடியாது அப்படின்ட்டு வரும். ஸோ அவர் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ ஜா ஜோசியர்னு சொல்றாங்க, சிலவங்க கவிஞர்னு சொல்றாங்க, தெரில. அவங்கள்ட்ட கேட்டப்போ சொன்னது வந்து, நீங்க குருவாயூரப்பர் மேல பாட்டு பாடணும், மச்சத்துல இருந்து பாடு, அதாவது இந்த மீன்ல இருந்து பாடு அப்படின்னோட, என்னடா மீன்ல இருந்து பாடணும்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு அவருடைய வேலைக்காரன் வந்து சொல்ற பட்சத்துல, ஸோ அதுதான் வந்து தசாவதாரத்தை பாட சொல்றதாக. அதனாலதான் இந்த நாராயணியம் அவர் வந்து பாடியிருப்பாரு. ஆக்சுவல் ஸ்ரீமத் பாகவத் வந்து பதினெட்டாயிரம் ஸ்லோகம். இது வந்து நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி ஆறா இவ்வளோ ஸ்லோகம். அதுல டெய்லி வந்து அவர் தசகம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், டென் ஸ்லோகம்ஸ் உள்ளது. டெய்லி பத்து பத்தா பத்து பத்தா அப்படி வந்து நூறு நாள் பாடியிருப்பார் அவர் வந்து. அப்போ அவருடைய அந்த வியாதி வந்து நூறாவது நாள் சரியாச்சு. கடைசியில அவர் இந்த நாராயணியம் பாட்டு பாடிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காரு டெய்லி. நூறாவது பாடும்போது தான் அவருக்கு வந்து நாராயணியம் கம்ப்ளீட் ஆகுது, அவருடைய வியாதியும் சரியாகுது. ஆக்சுவலா அவரை தூக்கிட்டு தான் வருவாங்க, அவரால் வரவே முடியாது, அவரை தூக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ அவருடைய வியாதி சரியானனால நாராயணியம் கிடைச்சிது குருவாயூரப்பருக்கு உள்ளது. ஆஹ் இந்த நாராயணியம் அவ்வளோ ஃபேமஸ், இப்போ எல்லாருமே பாடுற அளவுக்கு அது வந்தாச்சு. மீன்ஸ் மக்களுக்காக கிடைச்சது நாராயணியம் கிடைச்சிட்டு. அதே மாதிரி இங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, பீமாஜி பாட்டில்ட்டு ஒருத்தர் உண்டு. அவருக்கு வந்து டிபி ஷியரோகம் அப்படின்னு போடுறாங்க. அது நிறைய அவருக்கு வந்து பிரச்சனையில ஆஹ் அவருக்கு ஆஹ் ரத்த வாந்தி எடுக்கிறாரு, அவரால் நடமாட முடியல, படுத்த படுக்கை ஆயிட்டாரு, உயிர் போயிரும் தான் இருக்கு, என்ன பண்ணன்னு தெரில. ஆகும்போது அவர் நானா சாஹிப் சாந்தோர்கர்கிட்ட வந்து கேட்குறாரு. கேட்கும் போது அவர் பாபா தான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொன்னனால அவரை வண்டியில வச்சு தூக்கி வந்து பாபா கிட்ட கொண்டு போகும்போது நாலு பேர் சேர்ந்து தான் அவரை தூக்கிட்டு போவாங்களாம். ஸோ எனக்கு இந்த நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போவாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு இந்த கதை தான் வந்து ஞாபகத்துக்கு இருந்துச்சு உடனே. ஸோ பாபா முன்னால இருந்து முதல்ல பாபா வந்து எதையுமே இது பண்ண மாட்டாரு. பாபா விளையாட்டெல்லாம் விளையாட்டுன்னு இல்லை, அவருடைய இதுவே உடனே வந்து அவர் அனுக்கிரகம் பண்ற மாதிரி இருக்காது. ஆனா நம்ம பாபா கிட்ட வந்தாச்சுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். சும்மா பாபா ஒரு விளையாட்டு பண்ணுவாரே தவிர பாபா கிட்ட வந்தாச்சுன்னா hundred percent two hundred percent உங்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். ஸோ பாபா கிட்ட வந்து அவர் பாபா ஷாமா கிட்ட என்னடா இது இப்படி எல்லா திருடனி என்கிட்ட கொண்டு வர்ற, அவர் அப்படிதான் எல்லாமே கொஞ்சம் பேசுவாரு கொஞ்சம். ஸோ என்ன இப்படி மாட்டி இது என்ன நியாயமா அப்படின்னு ஷாமா கிட்ட பேசுறாரு. ஸோ அவனை அப்புறம் பீமாஜி பாட்டில் அவர் வந்து அவர் அழுறாரு, என்ன இது பண்ணுங்க. இவர் வந்து கருமாண்டு பண்றதுக்கு ரெடி இல்லாத மாதிரி, பட் அவர் சரண்டர் ஆயிடுறாரு மொத்தமா. அப்படிதான் நம்ம கடவுள்கிட்ட சரண்டர் ஆகணும், குரு கிட்டையும் பாபா கிட்டையும் சரண்டர் ஆகணும், நீங்களே கதி அப்படின்னு சரண்டர் ஆகிற பட்சத்துல கடவுளே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஸோ அப்படி அவர் சொன்ன பிறகு அவர் மனம் இறங்கி அவருக்கு வந்து உதிய கொடுக்குறாரு, சரியாயிரும் கவலைப்படாத அப்படிங்கிறாரு. அவர் ரத்த வாந்தி அவ்வளோ அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரத்த வாந்தி எடுத்தவர் ஸ்டாப் ஆயிட்டு. பாபாவுடைய பார்வை அப்படி அவர் பார்த்தாலே சரியாயிரும். இப்படி நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல் பாபா வந்து. ஸோ ஒன் மந்த் அங்கே இருந்ததாக உண்டு. அவருக்கு சரியாயிட்டு டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்க, எல்லாம் கைவிட்டு. பாபா என்ன நாடி பார்த்து ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்ன வியாதின்னு கூட கிடையாது. அவர் பார்த்தாரு, தலையில கையை வச்சாரு, சரியாயாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. ஸோ அதுக்கு அதனால அதனால அங்க நாராயணியம் வந்தது. இங்க என்ன பண்ணாருன்னா, நார்மலா வந்து மகாராஷ்டிரன்ஸ் வந்து சத்யநாராயண பூஜைன்ட்டு ஒன்று கொண்டாடுவாங்க. எப்படி நம்ம வந்து கணபதி பூஜை கொண்டாடுறோம், அதே மாதிரி இங்க சத்யநாராயண பூஜையில கதைகள்லாம் சொல்லுவாங்க. சத்யநாராயண கதைகள்லாம் கொஞ்சம் உண்டு. அதெல்லாம் ஒன் டே ஃபுல்லும் நடந்துட்டு இருக்கும். நம்ம எப்படி ஒவ்வொரு இதுக்கும் கணபதி பூஜை முக்கியமான இதுக்கெல்லாம் பண்றாங்கன்னா, பட் இங்கெல்லாம் ரெகுலர்லி நாராயண சத்யநாராயண பூஜை வந்து பண்ணுவாங்க வீடுகள்ல வந்து.
இவர் என்ன பண்ணாரு, சத்ய நாராயண பூஜைக்கு பதில் சத்ய சாய் பூஜை அப்படின்ட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாரு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணாரு. அப்ப அதுல என்ன பாடுவாரு, அங்க நாராயணர் கதைகள் வரும்ல, இங்க வந்து நம்ம தாசகனும் வந்து பாடின நவீன பக்த லீலாமிருதம் அப்படிங்கிறதுல வந்து சாயோடைய சரித்ராவும் அதுல உண்டு. அதுல நிறைய பேருடையது உண்டு போல இருக்கு. சாயோடைய சரித்ரா மூணு சாப்டர்ஸ்ல வரும். Thirty one, thirty two, thirty three, thirty one, thirty two, thirty three மூணு சாப்டர்ஸ்ல வரும். ஸோ பாபாவுடைய கதை அந்த மூணு சாப்டர்ல வந்து இருக்கும். அது இந்த சாய் ஹரிகதா அப்படிங்கிற புக்கில் வந்து தமிழ்ல இருக்கான்னு தெரியல, அது என்னன்னு பார்க்கணும். ஸோ இங்கிலீஷ்ல வந்து அந்த மூணு சாப்டர் இதுக்குள்ளேயும் இருக்கு. இந்த ஃபுல் புக்கு அது கிடையாது, பட் அந்த மூணு சாப்டர் அதுல உண்டு. ஆஹ் அது வந்து அந்த பாட்டா பாடுற மாதிரி தான் பாடுவாங்க போல. அதை தான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் பாடுவார் போல இருக்கு. பிரசாதம் வந்து இந்த கோதுமை, நெய், ரவா கேசரி ஆக்சுவலா அதை தான் அவங்க கோதுமை, நெய், சர்க்கரை எல்லாம் போட்டு பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விரதத்தை தான் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த இதை தான் அவர் பண்ணார். சாய் சத்ய பூஜை அப்படின்ட்டு, சத்ய சாய் விரத பூஜைன்னு சொல்லிக்கலாம் நம்மளுக்கு வந்து. இதுதான் பாபா வாழ்ற காலத்துல ஈவன் இவருக்கு இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஏதோ வந்ததாக தான் சொன்ன மாதிரி இருந்து இருந்துச்சு, அப்படிதான் நினைக்கேன். மோரோவர் லாஸ்ட் அந்த ஒரு செவன் எயிட் இயர்ஸ் தான். ஸோ அந்த டைம்ல இவர் தான் அங்க எப்படி நாராயணியம் இன்ட்ரடியூஸ் ஆயிடுச்சோ அதே மாதிரி இங்க சத்யசாய் பூஜைன்ட்டு அவர் சத்யசாய் விரத பூஜை ஆக்சுவலா கொண்டாட ஆரம்பிச்சாரு. ஸோ அதுல பாடுறது என்னது, அந்த மூணு சாப்டர்ஸ். அதுல பாபாவுடைய கதை வரும், மிராக்கிள் வரும். அதுக்கப்புறம் அவர் நான் தாசகணுவுக்கு தாசகணுல சாந்தோகருக்கு சொன்ன அறிவுரைகள், அது நிறைய என்னென்ன ரிலேட்டடாக சொல்லியிருக்காரு. நிறைய வந்து நிறைய அவர் வந்து பிறப்பு இறப்பு அதை பற்றி நிறைய சொல்லியிருப்பார். கடவுளை பற்றி நிறைய விஷயங்கள் அந்த பாட்டிலேயே வரும். மூணு சாப்டர்ஸும் வந்து அதை தான் அவர் வந்து பண்ணாரு. இவரை ஃபாலோ பண்ணி எல்லா மக்களும், கிராமத்துல உள்ள எல்லா மக்களும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டதாக இருக்கு. இப்பதான் வந்து அந்த ஸ்ரீ சாய் சத்சரித்திரம் பாராயணம் நடக்கிறதாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் கூட இதை ட்ரை பண்ணலான்னு வச்சிருக்கேன் ஆக்சுவலா. ஸோ நாளைக்கு தேர்ஸ்டே, இன்னைக்கு வெனஸ்டே ரெக்கார்டிங் பண்ணுறோம், நாளைக்கு தேர்ஸ்டே சரி பண்ணி அந்த மூணு சாப்டர்ஸ் படிச்சு பார்க்கலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். பாபா வாழ்ந்த காலத்துல மக்கள் எல்லாம் ஃபாலோ பண்ண பூஜை இதுதான். ஸோ அதே நானும் ட்ரை பண்ணலாம். ஈஸியும் கூட இல்லை, மூணு சாப்டர் இருக்கும்போது ஈஸி இல்லை, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம அதையும் ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணலான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அதை வந்து. அடுத்து நாராயணர் வந்துட்டாரு, இனி அம்மன் வரணும் நம்மளுக்கு. அம்மன் என்னது, சப்தஸ்வரங்கி கதை ஒன்று உண்டு. சப்தஸ்வரங்கி கதை வந்து என்னன்னா, ஆஹ் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சப்தஸ்வரங்கி அம்மன் ஐம்பத்தோரு சக்தி பீடத்துல உள்ளது ஒண்ணு, அந்த நாசிக் பக்கம் இருக்கு, இந்த மகாராஷ்டிரால உள்ளது அது வந்து. ஸோ அந்த அம்மன் வந்து பூசாரியா இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த அம்மன்கிட்ட பூசாரியா இருக்காரு ஒருத்தர். அவருக்கு ஏதோ கவலைகள் பிரச்சனைகள் அது மென்ஷன் பண்ணல புக்கில். ஸோ அதனால அவருக்கு என்னவோ மன நிம்மதி இல்லைன்ட்டு அவர் வந்து ரொம்ப வேண்டுறாரு ஆக்சுவலாக அந்த அம்மன் கிட்ட வந்து. அப்போ அந்த அம்மன் வந்து பாபா கிட்ட போ அப்படின்ட்டு வந்து அவங்க தான் அவங்கள என்ன சொல்றது டைரக்ட் பண்றாங்க பாபா கிட்ட. இவருக்கு பாபானா யாருன்ட்டே தெரியாது. அவர் முதல்ல தெரியாம திரிபகேஸ்வர் போயிடுவார், சிவன் இருக்கிற இடத்துக்கு போயிடுவார் ஆக்சுவலா. அப்பவும் அவருக்கு நான் அது பண்ண இது பண்ண அப்பவும் எனக்கு மன நிம்மதி இல்லம்மான்ட்டு நான் பாபானா ஷிரடியில உள்ள பாபா சொன்னேன், நீ அங்க போ அப்படின்னு திருப்பியும் வந்து அம்மன் கனவுல வந்து சொன்ன பிறகுதான் அவர் அங்க போறாரு. ஆஹ் அது ஒரு கதைன்னு வச்சுப்போம். இது வந்து இப்ப இது எது கூட லிங்க் பண்ணலாம்னா என் லைஃப்ல பொறுத்த வரைக்கும் எனக்கும் அப்படிதான். எனக்கு என்னுடைய அம்மன், நான் இங்க சொல்றேன்ல எங்க வீட்டு பக்கம் காவதேவி அம்மன் அப்படின்ட்டு. காவதேவினா ஹிந்தியில வந்து காவதேவி, தமிழ்ல சொல்லும் போது கிராமத்து தேவதை, நம்ம அம்மன் மாரியம்மன், அது பேரு காவதேவி மரியாயி அப்படிதான் வரும். இப்ப நான்லாம் ஷார்ட்டா காவதேவி அம்மன் காவதேவி அம்மன் தான் சொல்லுவேன். ஆஹ் அந்த அம்மன் வந்து எனக்கு அவ்வளோ க்ளோஸ். இப்போ நான் ஏதோ பாபான்னு சொல்றதுனால அம்மனை விட்டுட்டோன்னு அர்த்தம் இல்லை, அதுக்காக தான் இந்த கதையை வந்து எடுத்தேன், அம்மனே வந்து டைரக்ட் பண்றதுன்ட்டு. ஸோ எனக்கு அந்த அம்மன் அவ்வளோ க்ளோஸ். இதே மாதிரி தான் எனக்கும் கதை ஆக்சுவலாக. அம்மன் எவ்வளோ க்ளோஸ்ன்னு தெரியணும்ல. காவதேவி அம்மாள் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்ன ஒரு மகளாக தான் என்னை ட்ரீட் பண்ணுறதாக நான் நினைப்பேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து யாரோ குறி பார்த்து சொன்னப்போ கூட உங்கள் மகளுக்கு பாம்பேல ஒரு அம்மன் வருது அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. முதல்ல அது உண்மையா இல்லையான்னு கூட நான் கொஞ்சம் கேட்பேன். பட் என்னுடைய எப்போவுமே அந்த நேரம் என்னுடைய ப்ரேயர் வந்து அம்மா நீ என் கூடவே இருக்கணும், அவ்வளோதான் என் ப்ரேயர். ரொம்ப யோசிக்க மாட்டேன். எனக்கு என் கூடவே இருக்காங்கன்னொடனே மேபி நம்மளுடைய ப்ரேயர் தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இருந்தாலும் என் மனசில் ஒரு கான்செப்ட் உண்டு, இது உண்மையாகவே நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியலையேன்ட்டு. நிறைய அம்பாள் வச்சு எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. லாஸ்ட் இயர் டேரோட் கார்டுன்னு ஒரு கான்செப்ட் உண்டு. அந்த ஒரு கார்டு வச்சு அது ஒரு சைனீஸ் மெத்தட் ஆஃப், அது ஒரு ஜோசிய டைப் மாதிரி தான். அது ஷிரடியில் உள்ள ஹோட்டல், நாங்கள் ஒரு ஹோட்டலில் தங்குவோம் நார்மலி. அந்த ஹோட்டலில் வந்து டேரோட் கார்டு பார்க்கும்போது என் பையன் சும்மா ஆசைப்படுவான். அவன் வந்து லைக் எனக்கு பார்க்குறதுக்கு இல்லை, அவன் உட்காந்து பார்த்துட்டு இருந்தான், நான் கீழே உட்காந்துட்டு இருந்தேன். அந்த மேடம் வந்து அவனுக்கு தான் அந்த கார்டை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் கீழே தான் உட்காந்துட்டு இருந்தேன். அவங்க சடனாக என் பக்கம் திரும்பி, நீங்கள் வந்து காவதேவி அம்மாள் நல்லா கும்பிடுவீங்களோ அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கு. நான் ஒன்றுமே கண்டுக்காம நான் பாட்டுக்கு தான் முழிஞ்சிட்டு இருந்தேன். என் பிள்ளைகள் ரெண்டு பேருமே சிரிக்காங்க. அது அந்த பேர் கரெக்டாக காவதேவி அம்மான்னு சொன்னோடனே ஸோ அப்போ நான் நினச்சேன், அப்போ முன்னால் சொன்னது உண்மைதானே, உண்மையாகவே நம்ம அம்பாள் வந்து நம்ம கூடவே தான் இருக்காங்க போல இருக்கேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு இந்த பாயிண்ட் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அம்பாள் எனக்கு இப்போவும் க்ளோஸ் தான். இப்போ நான் ஷிரடி போனால் கூட அம்பாளை பார்த்துட்டு தான் நான் போவேன். ஸோ எனக்கு அம்பாள் எந்த அளவுக்கு க்ளோஸோ அதே அளவுக்கு பாபாவும் க்ளோஸு. ஸோ அப்படிப்பட்ட அம்பாள் தான் என்னை இங்கே டைரக்ட் பண்ணியிருக்கான்னு சொல்கிறதுக்காக தான் இந்த முன்னுரை என்னுடைய அம்பாளை பற்றி. ஸோ நம்ம ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோம். நான் எனக்குமே எங்கள் அப்பா இறந்த பிறகு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில், ஸோ அதுக்கப்புறம் நான்லாம் ரொம்ப டல். ஆக்சுவலி நான் ரொம்ப எனர்ஜெட்டிக், ரொம்ப ஆப்டிமிஸ்டிக் தான், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவேன். பட் எங்கள் அப்பா வந்து ப்ரொஃபஸராக இருந்தவங்க வேறு. ஸோ சம்திங் அவங்க தான் எனக்கு ஒரு மாதிரி லைஃப்பில் கைடாகவே இருந்துட்டு அப்பா இல்லைன்னொன்னே அப்படியே மென்டலி ரொம்ப அப்செட், அது மைண்டே வந்து நம்மளுக்கு பயம், நிறைய விஷயங்கள், ஒரு ஒரு கன்ஃபியூஷன் எல்லாமே. அப்போ நான் நான் அம்பாள்கிட்ட ஆக்சுவலாக ரொம்ப க்ளோஸ் நானே. ஆனால் இதே மாதிரி நான் அம்பாள்கிட்ட வேண்டியிருக்கேன் உண்மையாகவே, அம்மா நான் என்ன பண்ண தெரியலையே, எனக்கு மைண்டே வந்து ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்குது, ஒரு இதாக இல்லை, ஸோ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, ஒரு ஒரு மனசே வந்து இதாக இருக்குது, நீ எனக்கு ஒரு பக்குவப்படுத்தம்மான்ட்டு நான் நிறைய நேரம் அம்பாள்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். ஆனால் ஆக்சுவலாக நான் பாபா அந்த நேரம் கும்பிடுவோம், பட் அம்மன் ரொம்ப நல்லா கும்பிடுவேங்கிறதுனால அது ரொம்ப யோசித்தது இல்லை. மற்றபடி பாபா அப்பவும் கும்பிடாதான் செய்வேன். ஆனால் லாக்டவுனுக்கு அப்புறம்தான் பாபாவை நான் நல்லா கும்பிட ஆரம்பிச்சது. ஸோ பாபா அதுலேயும் பாபாவுடைய புக்ஸு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து பாபாவுடைய புக்ஸ் எழுத ஆரம்பித்தேன். உண்மையாகவே எனக்கு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து வந்துடுச்சு. எனக்கு உண்மையாகவே நான் கூட எனக்கு இந்த கதைகள்லாம் நான் ரொம்ப யோசிச்சதில்லை அந்த நேரம். அப்போ ஐயோ நம்மளே அம்மன்ட்டு இருந்துட்டு இப்போ நம்மளுக்கே கன்ஃபியூஷன் தான், பாபாவை கும்பிடுறோமே அப்படின்ட்டு. பட் அப்படி இல்லை, நம்மளுக்கு வந்து அது அந்த பாயிண்ட்டு. ஒருத்தங்க வந்து எனக்கு சொன்னாங்க, ஒரு எங்கள் அண்ணி ஒருத்தங்க, அவங்க வாயில அந்த வார்த்தை வந்துச்சு, அந்த அம்மனே உங்களுக்கு பாபாவை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரோ, அந்த அம்மன் தான் அவங்கள பாபா கிட்ட கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்னு. அப்பதான் எனக்கே அந்த பாயிண்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ எனக்கு ஒரு தெளிவும் கிடைச்சிது, ஓ அம்மன் தான் நம்மளை வந்து அங்கே அனுப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து அது புரிஞ்சுது. ஏன்னா மகான்கள் தான் நம்மளுடைய கர்மாக்களை வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் ஓகே, சேம் அதே மாதிரி நடக்குது நடக்குது நடக்குதுன்னு எல்லாம் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் கான்செப்ட் நம்ம சந்தன மரம் பாரிஜாதம் பார்க்கலாமா?
கேள்வி நேரம். கேள்வி ஒன்று, எந்த அத்தியாயத்தில் பீமாஜி பாட்டில் பற்றிய கதை இடம்பெற்றுள்ளது? கேள்வி இரண்டு, எந்த அத்தியாயத்தில் சப்தஸ்ருங்கி தேவி பற்றிய கதை இடம்பெற்றுள்ளது? கடந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடைகள். இரண்டு கேள்விகளுக்குமே ஒரே விடைதான். அத்தியாயம் ஒன்பது.
இதில் சாயிஷா அவர்கள் அத்தியாயத்தின் பக்கத்தையும் குறிப்பிட்டுள்ளது மிகவும் பாராட்டுதற்குரியதாகும். சரியான விடைகள் சொன்னவர்கள் பவி அழகேஷ் மற்றும் சாயிஷா அவர்கள். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்பவர்களுக்கும், நல்ல விமர்சனங்கள் கொடுத்து என்னை ஊக்குவிப்பவர்களுக்கும், என் அனைத்து வீடியோவையும் பார்த்து கொண்டே என் கூடவே பயணம் செய்யும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நம் பாபாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டுகிறேன்.
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.